வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது மீண்டும் கரூர் கிளம்பி செல்கிறாரா விஜய்? அவசர அவசரமாக நடந்த தவெக மீட்டிங் இதுதான் விஷயமா? பரபரப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கரூர் பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரெண்டு லட்சமும் நிவாரணம் வழங்கப்படுவதாக தவெக தலைவர் விஜய் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த நிலையில தான் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் வழங்க கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் வட்டமடிக்கின்றனே சொல்லலாம். கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போது சுகுணா என்ற ஒரு பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள நிலையில் கரூர் பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதுன்னே சொல்லலாம். கரூர் சம்பவம் குறித்து விஜய் வெளியிட்டிருந்த அறிக்கையில், இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன். தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை என்று பதிவிட்டிருக்கிறார்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரெண்டு லட்சமும் நிவாரணம் வழங்கப்படுவதாக விஜய் அறிவித்தார்னே சொல்லலாம். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து நேரில் ஆறுதல் சொல்வதற்காகவும் நிதியுதவியை வழங்குவதற்காகவும் எப்போது கரூர் செல்வது என்பது தொடர்பான ஆலோசனை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னையில் நடத்தினார். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். பிறகு விஜய் கரூர் செல்வதற்காக அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போலீசிலும் மனு வழங்கியதாக தெரிகிறது. ஆனால் இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுன்னே சொல்லலாம். காரணம், ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளையே தவெகவினர் சரியாக பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு வலுவாக எழுந்துள்ளதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கரூர் துயரத்திலிருந்து அங்குள்ளவர்கள் தவெக மீது கொதிப்பிலும் கோபத்திலும் உள்ளபோது விஜயின் இந்த வருகை அவர்களை மேலும் கொதிப்படைய செய்யலாம். இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடலாம் என்று கூட கருதி போலீசார் விஜய் வருகைக்கு மறுத்திருக்கலாம் என்கிறார்கள். மேலும் மருத்துவமனை வளாகத்தில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் என மொத்த பேரும் கூடியிருக்கும் போது இப்போது விஜய் அங்கு வந்தால் மறுபடியும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிலைமை மோசமடையக்கூடும் என்பதாலும் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கலாம் என சொல்லப்பட்டு வருதுன்னே சொல்லலாம். தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் மீது வழக்கு பதியப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டு அந்த ஆணையம் தன்னுடைய விசாரணையை துவங்கி இருக்கிறதுனே சொல்லலாம். இதற்கு நடுவில் தான் சிபிஐ விசாரணை கேட்டு தவெக தொடுத்த வழக்கு, தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடிய வழக்கு என இரண்டுமே இன்றைய நாளில் விசாரணைக்கு வருகிறதுனே சொல்லலாம். இதனையெல்லாம் கருத்தில் கொண்டும் போலீசார் அனுமதி மறுத்திருக்கலாம் என்கிறார்கள். எனினும் கரூர் செல்வதற்கான அனுமதியை விஜய் தரப்பு தொடர்ந்து பெரும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. ஏற்கனவே விஜய்க்கு எதிராக ஆளும் கட்சி செயல்பட்டு வருவதாக முணுமுணுப்புகள் உள்ள நிலையில் கரூருக்கு விஜய் செல்ல அனுமதி காவல்துறை மறுத்திருப்பதாக கசிந்திருக்கும் தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.